Hello friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து 2 மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கேற்ற வெறும் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், ஃபிஷ் ஃப்ரை மசாலா 3 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த மீனில் எல்லாத்தையும் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா படணும். அப்போ தான் மீன் டேஸ்ட்டாக இருக்குமே. கொஞ்ச நேரம் நான் மேக்னேட் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 5 to 10 minutes வைக்கிறேன். பாருங்கள், இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பாதியில் எண்ணெய் ஊற்றி ஃபிஷ் எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுருங்க. சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. குழந்தைங்க கூட சூப்பராகவே சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.